வந்து தமிழ்நாட்டில் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆடை கட்டுப்பாடு விஷயமா அரசாணை வந்து வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டில் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று பல சர்ச்சைகள் இருந்த நிலையில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னுதாரணமாக டீச்சர்ஸ் இருப்பதனால அவர்களுடைய ஆடை என்பது முக்கியமான ஒன்றை அரசு தெரிவித்திருக்காங்க. இருந்தாலும் அனைவரும் போல எங்களுக்கும் ஆடை சுதந்திரம் வேண்டும் என்று ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. எந்த நிலையில அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அதில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் பணியாற்றக்கூடிய ஆண் ஆசிரியர்கள் தமிழ்நாடு இந்திய கலாச்சாரத்துக்கு இணங்க ஆடை அணியலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் என்ன ட்ரெஸ் கோட் கேட்டிங்கன்னா சாரீ, அப்படி இல்லைனா சல்வார் கம்மீஸ், அப்படியும் இல்லைனா சுடிதார் வித் துப்பட்டால வரலாம். இதே வந்து மேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஃபேண்ட்டு இல்லை வேஷ்டி துட்டி, தமிழ் கல்ச்சர் அப்படி இல்லைன்னா இந்தியன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் யூஸ் பண்ணி மேல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து casual attire should be avoided அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஷுவல் ட்ரெஸ் வந்து போடக்கூடாது, பார்த்துக்கோங்க. மேலும் இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா பின்பற்ற அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உத்தரவிடக் கோரி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து இனிமேல் பார்த்தீங்கன்னா துப்பட்டாவுடன் கூடிய சுடிதார் அணியலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் ஆகட்டும், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் பணியாற்றக்கூடிய டீச்சர்ஸ் ஆகட்டும், பணியாளர்கள்லாம் கட்டாயம் அடையாள அட்டையை அணிய வேண்டும்ன்ட்டு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஐடி கார்டு இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.